பொன்னியும் மூன்று மகள்களும்.
சித்தூர் அப்படின்ற கிராமத்துல பொன்னின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு மூன்று மகள்கள் இருந்தாங்க.
என்னம்மா இன்னும் கிளம்பாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நேரமாக போதுமா, வேகமா வாங்க.
இதோ வர்றோமா. மல்லிகா, காயத்ரி இரண்டு பேரும் சீக்கிரமா வாங்க, அம்மா கூப்பிடுறாங்க.
வாங்கம்மா, போயிட்டு இருட்டுறதுக்குள்ள விறகு எல்லாம் வித்துட்டு சமைக்க பொருட்கள் வாங்கிட்டு வரணும். வாங்க போலாம்.
அவங்க முதல் பெண் பேரு சீதா. சீதா ரொம்ப அப்பாவி பொண்ணு. யார் என்ன சொன்னாலும் அதை தட்டாமல் கேட்பாள். ரெண்டாவது பொண்ணு பேரு காயத்ரி. காயத்ரி கொஞ்சம் திமிரான பொண்ணு. யார் சொல்றதையும் கேட்கவே மாட்டாள். தனக்கு என்ன தோன்றுகிறதோ அதைதான் செய்வாள். மூன்றாவது பெண் பேரு மல்லிகா. மல்லிகா ரொம்ப வித்தியாசமான புத்திசாலியான பொண்ணு. அவ அம்மாவுக்கு ரொம்ப உதவி செய்வாள். இப்படி தினமும் காலையில எல்லாரும் காட்டுக்கு போயிட்டு விறகு வெட்டி அதை விற்று சமைத்து சாப்பிட்டு வாழ்ந்து வந்தாங்க.
எல்லாரும் வாங்கம்மா, சாப்பிடலாம்.
நீங்களும் சாப்பிட வாங்கம்மா. எல்லாரும் ஒன்னா சாப்பிட்டுட்டு தூங்கலாம்.
இப்படி இந்த நான்கு பேரும் மிகவும் வறுமையில வாழ்ந்துட்டு வந்தாங்க.
சீதாவுக்கு வயசு ஆகிக்கிட்டே இருக்கு. அவளுக்கு திருமணம் பண்ணணும். நம்ம கிட்ட சீதனமா கொடுக்க ஒண்ணுமே இல்ல. அதனால மாப்பிள்ளையும் கிடைக்கவே இல்ல. என்ன பண்றதுன்னே தெரியல, பாப்போம்.
நீ ஏமா சீத்தனம் பத்திலாம் கவலைப்படுற? அது எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
ஆமாமா, நீ நினைக்கிற மாதிரி அக்கா கல்யாணம் சிறப்பா பண்ணலாம். நீ வருத்தப்படாதமா.
இது இப்படி இருக்க, இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு ராஜா வராரு.
ஐயோ!
ஐயோ, யார் இது மயங்கி இருக்காங்க? மல்லிகா, கொஞ்சம் வேகமா தண்ணி கொண்டுட்டு வாமா.
இதோ வரேன்மா.
இந்தாங்கப்பா, இந்த தண்ணிய குடிங்க. நீங்க பார்க்கவே ரொம்ப சோர்வா இருக்கீங்க. முதல்ல கொஞ்சம் சாப்பிடுங்கப்பா. சீதா, இந்த தம்பிக்கு சாப்பாடு குடுமா.
ரொம்ப நன்றிமா. சாப்பாடு ரொம்ப சுவையா இருக்கிறது அம்மா.
நான் பக்கத்து ஊரு பனையூர் ராஜா. ரொம்ப தூரம் நடந்து வந்ததனால் இப்படி மயங்கி விழுந்துட்டேன். நான் எனக்கு திருமண வரம் பார்க்கலாம் என்று நினைத்து இங்கே வந்தேன். எனக்கு சாதாரணமான வீட்டுப் பெண்தான் மனைவியாக வேண்டும் என்று தேடிக் கொண்டிருந்தேன். எனக்கு உங்கள் மகள் சீதாவை பிடித்துள்ளது. உங்களுக்கு சம்மதம் என்றால் சீதாவை என்னுடன் அனுப்பி வைப்பீர்களா?
சரின்னு சொல்லுமா. அவருதான் ஊருக்கே பெரிய ராஜான்னு சொல்றார்ல. அக்காவ கூட்டிட்டு போகட்டுமா? சரின்னு சொல்லு.
ஆமா அம்மா, பெரிய ராஜான்னு சொல்றாரு. அக்காக்கு பிடிச்சிருந்தா அனுப்பலாமா?
சரிங்கப்பா, எனக்கு சம்மதம். என் பொண்ண பத்திரமா பாத்துக்கோங்கப்பா. சீதா, இங்க வாம்மா.
நிச்சயமா பாத்துக்கிறேன்மா. நீங்க கவலைப்படாதீங்க.
எனக்கும் சம்மதம்மா. நீங்க மல்லிகாவையும் காயத்ரியையும் பத்திரமா பாத்துக்கோங்க. நான் போயிட்டு வரேன்.
பார்த்து போயிட்டு வாக்கா.
பார்த்து போயிட்டு வா அக்கா.
இப்படி எல்லாரும் சேர்ந்து சீதாவை அந்த ராஜா கூட அனுப்பி வைக்கிறாங்க. ராஜா சீதாவை கூட்டிக்கிட்டு நிறைய காடு மலைகள் எல்லாம் தாண்டி இரவு பகல் எல்லாம் கடந்து 3 நாட்களுக்கு அப்புறம் அரண்மனைக்கு போய் சேர்றாங்க. அரண்மனைய சீதா ரொம்ப திகைப்போட பார்க்கிறாள்.
ஐயோ, எவ்வளவு பெரிய அரண்மனை, எவ்வளவு அழகா இருக்கு.
வா, உள்ள போகலாம்.
ஆனா இந்த அரண்மனையில யாருமே இல்லையே, எங்க எல்லாரும்?
நான் தான் எல்லாரையும் அனுப்பிட்டேன். எனக்கு பிடிக்காததை பண்ணினா இப்படித்தான் அனுப்பி விடுவேன். நீயும் எனக்கு பிடிக்காததை பண்ணாத. சரி வா, நான் உனக்கு இந்த அரண்மனையை சுத்தி காட்டுறேன். இதுதான் முதலாவது அறை.
ஐயோ, இவ்வளவு தங்க நகைகளா? எல்லா நகைகளும் ரொம்ப அழகா இருக்கே.
இந்த நகைகளில் எது வேணாலும் நீ அணிந்து கொள். இதுதான் இரண்டாவது அறை.
எவ்வளவு அழகான வெள்ளிப் பொருள்கள். எல்லாம் பாத்திரங்களும் வெள்ளில இருக்கே, இதையெல்லாம் நான் பயன்படுத்தலாமா?
இந்த பாத்திரம் நீ சமையலுக்கு பயன்படுத்திக் கொள். இதுதான் மூன்றாவது அறை.
என்ன அழகான பட்டு புடவைகள் எல்லாமே நல்லா இருக்கே.
இந்த புடவைகள் அனைத்தையும் நீ வைத்துக்கொள். இதுதான் நான்காவது அறை.
என்ன அழகான வைரக்கற்கள் கண்ண பறிக்கிற மாதிரி மின்னுதே. இது எல்லாம் விலை உயர்ந்த பொருள்களாயிருக்கே.
இந்த வைர நகைகள் வேண்டும் என்றால் அணிந்து கொள். இதுதான் ஐந்தாவது அறை. இந்த நான்கு அறைகளில் உனக்கு எது வேணும்னாலும் எவ்வளவு வேணும்னாலும் எடுத்துக்கொள். ஆனால் இந்த ஐந்தாவது அறையை மட்டும் நீ திறக்கவே கூடாது. நீ இதை திறந்தது எனக்கு தெரிந்தால் உன்னையும் அனுப்பிவிடுவேன்.
இப்படி இவ்வளவு தங்க நகைகளையும் பொருட்களையும் பார்த்த சீதாவிற்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் அரண்மனையில யாருமே இல்லாதத நினைச்சு கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. அப்படியே அவ தூங்கறதுக்கு சென்றாள். அடுத்த நாள் காலையில ராஜா வந்து,
இந்த பூவை தலையில வைத்துக்கோ.
சரி, நான் பாத்துக்கிறேன்.
நீ இங்கே உனக்கு புடிச்ச மாதிரி இரு, நான் வெளியில போயிட்டு வருகிறேன்.
அப்படியே நாட்கள் போகுது. இப்படி தினமும் காலையில எந்திரிச்சு சீதாவுக்கு ஒரு ரோஜா பூவை பறித்து தலையில வைக்க சொல்லிக் கொடுப்பான். பூவை கொடுத்துவிட்டு வெளியில கிளம்பி போயிடு, கொஞ்ச நேரத்திற்கு பிறகுதான் வருவான். இதையெல்லாம் கவனித்த சீதாவிற்கு ஒரே குழப்பமா இருந்தது. அப்ப ஒரு நாள் சீதா இப்படி சிந்திக்க ஆரம்பித்தாள்.
என்ன தினம் ஒரு பூவை கொடுத்து தலையில வைக்க சொல்றாரு, அப்புறம் கிளம்பி வெளியில போயிடுறாரு. இந்த அரண்மனையிலும் வேற யாரையும் காணோம். சரி, அந்த அறையில என்னதான் இருக்குன்னு போய் பார்ப்போம். ஐயோ கடவுளே, என்ன இது?
பாதாள குழியை பார்த்த சீதா அப்படியே நடுங்கிப் போய்விட்டாள்.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் நான் போகக்கூடாதுன்னு சொல்லியும் இந்த அறையை திறந்து அங்க போய் இருப்ப.
ஐயோ, நம்ம அந்த அறைக்கு போனது இவருக்கு எப்படி தெரிஞ்சது? நம்ம என்ன பண்றது? ராஜா, என்ன விட்டுடுங்க, எதுவும் பண்ணிடாதீங்க. என்ன எங்க அம்மா வீட்டுக்கே கொண்டு போய் விட்டுருங்க ராஜா.
ராஜாவுக்கு உண்மை தெரிஞ்சத நினைச்சு சீதா ரொம்ப பயந்து என்ன விட்டுடுங்கன்னு கெஞ்சுகிறா.
உன் தலையில இருக்கிற அந்த பூ வாடி இருக்கிறத பார்த்தே நான் தெரிந்து கொண்டேன். எனக்கு பிடிக்காதத பண்ணுனா நான் அனுப்பி விடுவேன் என்று சொன்னேன்ல. நீயும் இங்கே போ.
ஐயோ எரியுதே, என்ன யாராவது காப்பாத்துங்க.
இப்படி சீதாவையும் அந்த பேய் பாதாள குழிக்குள்ள போட்டுச்சு.
நாம என்ன பண்றது? நம்மளே ஒரு மனிதன் மாதிரி வாழணும் தான் ஒரு பொண்ணு வேணும்னு சீதாவை இங்க கூட்டிட்டு வந்தோம். இப்போ இவளுக்கு நம்மளை பத்தி தெரிஞ்சிருச்சு. அதனால திரும்ப பொன்னி வீட்டுக்கு போய் ஏதாவது சொல்லி அவங்க ரெண்டாவது பொண்ணை கூட்டிட்டு வருவோம்.
அப்படின்னு நினைச்ச பேய் திரும்பவும் ராஜாவா மாறி பொன்னி வீட்டுக்கு போகுது.
வாங்கப்பா, நல்லா இருக்கீங்களா? சீதா நல்லா இருக்காளாப்பா?
சீதா நல்லா இருக்கிறாள் அம்மா. அவதான் இங்க என்னை அனுப்பினாள்.
அப்படியா? என்ன செய்திப்பா?
இல்லை அம்மா, சீதாவுக்கு அங்க தனியா வேலை பார்க்க முடியலையாம். ரொம்ப சிரமமா இருக்கிறதாம். அதான் உங்க ரெண்டாவது பொண்ணை உதவிக்கு கூட்டிட்டு வர சொன்னாள்.
அப்படியா, அங்க நிறைய வேலை இருக்கா? சரி, நான் வரேன். அக்காவுக்கு உதவியா இருக்கேன்.
ஆமாக்கா, நீ போய் அக்காவுக்கு உதவி செய். நான் அம்மாவை பாத்துக்கிறேன். பார்த்து போயிட்டு வா அக்கா.
சரிப்பா. அப்போ காயத்ரிய உங்க கூட கூட்டிட்டு போங்க. இப்ப வந்து சாப்பிடுங்க.
சாப்பாடு ரொம்ப சுவையா இருக்குமா. சரி, நாங்க போயிட்டு வரோம்மா.
இப்படியே பொன்னி வீட்டுல இருந்து காயத்ரிய கூட்டிக்கிட்டு மீண்டும் காடு மலை எல்லாம் கடந்து அரண்மனைக்கு கூட்டிக்கிட்டு போகுது.
அடடா, எவ்ளோ பெரிய அரண்மனை, எவ்ளோ அழகா இருக்கு.
வா, உள்ள போகலாம்.
என்ன அக்காவை இங்க காணோமே, எங்க அக்காக்கு உதவி செய்யதானே என்னை இங்க கூப்பிட்டீங்க?
சீதா என்னுடைய வேற ஒரு அரண்மனையை பார்த்துக் கொண்டிருக்கிறாள். இந்த அரண்மனையைதான் உன்னை பார்த்துக்க கூட்டிட்டு வர சொன்னாள். இப்போ நீ களைப்பா இருப்ப, முதலில் ஓய்வெடு.
அப்படியே அந்த பேய் சொன்னதையெல்லாம் நம்பி காயத்ரி தூங்கப் போயிட்டாள்.
இப்ப நான் இங்க என்ன பண்ணணும்?
வா, முதலில் இந்த அரண்மனையை சுற்றி காட்டுகிறேன்.
இவளுக்கும் அந்த எல்லா அறைகள்ல இருக்கிற தங்கம், வெள்ளி மற்றும் வைர நகைகள் எல்லாத்தையும் அந்த பேய் காட்டியது.
ஐயோ, எவ்வளவு நகைகள், வெள்ளி பொருட்கள், இதையெல்லாம் நான் பயன்படுத்தலாமா?
இதில் எதை வேண்டுமானாலும் நீ பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் இந்த ஐந்தாவது அறையை மட்டும் நீ திறக்கக்கூடாது. மீறி திறந்தால் அவ்வளவுதான். ஞாபகம் இருக்கட்டும். இந்தா, இந்த பூவை தலையில வைத்துக்கொள். நான் வெளியே போயிட்டு வர்றேன்.
இப்படி காயத்ரிக்கும் பூவை கொடுத்துவிட்டு அந்த பேய் வெளியில் கிளம்புகிறது.
இந்த 4 அறைகளிலேயே இவ்வளவு நகைகள், வைரங்கள் இருக்கே, அப்போ அந்த 5வது அறையில இதை விட விலை மதிக்க முடியாத பொருள்கள் இருக்கும் போல. அதான் நம்மள அங்க போகக்கூடாதுன்னு சொல்றாரு போல. அங்க அப்படி என்னதான் இருக்குன்னு போய் பாப்போம்.
யார் பேச்சையும் கேட்காத காயத்ரி உடனே அந்த அறைக்குப் போய் பார்க்கணும்னு நினைச்சு கிளம்புறாள். அப்போது அந்த அறையில் பாதாள குழி இருக்கிறதையும் அந்த நெருப்புல தன் அக்கா சீதா அடைப்பட்டிருக்கிறதையும் பார்க்கிறாள். அந்த நேரத்தில் திடீரென்று அந்த பேய் அங்கு வந்துவிட்டது.
எவ்வளவு தைரியம் உனக்கு! நான் போகாதன்னு சொல்லியும் நீ அந்த அறைக்கு வந்திருக்காய். உன்னை என்ன பண்றேன்னு பாரு. நீயும் இங்கேயே அடைந்து கிட.
ஐயோ சீதா அக்கா, இங்க இப்படி வந்த, எங்களை விட்டுருங்க, நாங்க எங்க ஊருக்கே போயிடுறோம், தயவு செய்து எங்களை விட்டுடுங்க, எதுவும் பண்ணிடாதீங்க. ஐயோ எரியுதே, யாராவது எங்களை காப்பாத்துங்க.
நீயும் இங்கேயே அடைந்து கிட.
ஐயோ எரியுதே, யாராவது எங்களை காப்பாத்துங்க.
இப்படி காயத்ரியையும் அந்த குழிக்குள்ள தள்ளி விட்டுருச்சு.
போய் அவங்க மூணாவது பெண்ணையும் ஏதாவது சொல்லி கூட்டிட்டு வருவோம். அவளாவது ஒழுங்கா இருக்காளான்னு பார்ப்போம்.
திரும்பவும் பொன்னி வீட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ண பேய் காடு மலைகள் எல்லாம் தாண்டி திரும்பவும் பொன்னி வீட்டுக்கு போனது.
வாங்கப்பா. சீதா, காயத்ரி ரெண்டு பேரும் தான் நல்லா இருக்காங்களா?
ரெண்டு பேரும் வருத்தமா நல்லா இருக்காங்க அம்மா. அவங்க ரெண்டு பேராலையும் சமாளிக்க முடியலன்னு உங்க மூணாவது பொண்ணையும் கூட்டி கொண்டு வர சொன்னாங்க.
அம்மா, அப்ப நானும் போய் வேலையை முடிச்சு கொடுத்துட்டு சீக்கிரமா வந்துடுறேன்.
அங்க நிறைய வேலை இருக்கும்னு நினைக்கிறேன். சரிப்பா, நீங்க மல்லிகாவையும் கூட்டிட்டு போங்க.
நாங்க கிளம்புறோம்மா.
இப்படி சாமர்த்தியமாக பேசி மல்லிகாவையும் தன்னோட அரண்மனைக்கு கூட்டிக்கிட்டு வந்துவிட்டது.
என்ன இவ்வளவு பெரிய அரண்மனையா இருக்கு, வேலையாட்கள் யாரையும் காணலையே.
வா, உள்ள போகலாம்.
எங்கே எனது ரெண்டு அக்கா இங்கே இல்லையே.
நீ சோர்வாக இருப்ப, ஓய்வெடு, காலையில பேசலாம்.
இப்படி அந்த ராஜா பேச்சில மாற்றம் இருப்பதை கவனித்த மல்லிகாவுக்கு இந்த ராஜா மேல் சந்தேகம் வருது.
இப்போ சொல்லுங்க, அக்கா ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க?
அவர்கள் இருவரும் என்னுடைய வேற அரண்மனையை பார்த்துக் கொள்கிறார்கள். நீ இந்த அரண்மனைய பார்த்துக்கொள். சரி வா, நான் உனக்கு இந்த அரண்மனைய சுற்றி காட்டுகிறேன்.
இவளுக்கும் அந்த எல்லா அறைகள்ல இருக்கிற தங்கம், வெள்ளி மற்றும் வைர நகைகள் எல்லாத்தையும் அந்த பேய் காட்டியது. இப்படி எல்லாருக்கும் சொன்ன மாதிரி மல்லிகாவிற்கும் அந்த அறைக்கு போகவே கூடாதுன்னு அந்த பேய் கூறியது.
இந்தா, இந்த பூவை தலையில வைத்துக்கொள். நான் வெளியே போயிட்டு வர்றேன்.
என்ன அக்காவுக்கு உதவி பண்ணணும்னு கூட்டிட்டு வந்துட்டு இப்ப அவங்க வேற எங்கேயோ இருக்காங்கன்னு சொல்றாங்க. சரி, இந்த பூவை இங்க வச்சுட்டு அந்த அறையில என்ன இருக்குன்னு போய் பாப்போம்.
இந்த பூவை எடுத்து தண்ணீரில் வைத்துவிட்டு அந்த அறைக்கு சென்று பார்க்கிறாள்.
ஐயோ கடவுளே, என்ன இது?
அப்போதுதான் மல்லிகாவுக்கு உண்மையெல்லாம் புரிகிறது.
மல்லிகா, மல்லிகா, எங்களை காப்பாத்துமா. அந்த ராஜா ஒரு பேய், அவன் எங்களை இங்க அடைச்சு வச்சுட்டான்.
அந்த பாதாள குழியில தன்னுடைய இரண்டு அக்காவும் கத்துகிறதை அவள் பார்க்கிறாள்.
அப்படியா? அப்பவே நான் நினைச்சேன் இதுல ஏதோ தப்பு இருக்கேன்னு. நான் நினைச்சது சரியா இருக்கு. சரிக்கா, நீங்க ரெண்டு பேரும் பயப்படாதீங்க. நான் இன்னைக்கு இரவு உங்களை வந்து காப்பாத்துறேன். நீங்க பயப்படாம இருங்கக்கா.
இப்படி மல்லிகா அவங்க அக்கா ரெண்டு பேரையும் எப்படியாவது காப்பாத்தணும்னு நினைக்கிறாள். திரும்ப போய் அந்த ராஜா வர்றதுக்குள்ள அந்த பூவை எடுத்து தன் தலையில் வைத்துக் கொள்கிறாள். மல்லிகா தலையில இருக்கிற பூவை பார்த்து மல்லிகா அந்த அறைய திறக்கல அப்படின்னு நினைச்சு அந்த பேய் ரொம்ப சந்தோஷப்படுது.
வாங்க, நான் எல்லா வேலையும் அப்பவே முடித்து வைத்து விட்டேன்.
அப்படியா? எனக்கு ரொம்ப சந்தோஷம். உனக்கு இந்த இடம் பிடிக்கும் என்று நினைக்கிறேன்.
ராத்திரி வேளையில் தன் அக்கா இருவரையும் எப்படி காப்பாத்தணும் என்று யோசித்த மல்லிகா இரவு அந்த அறைக்குப் போய் தன் இரண்டு அக்காவையும் முதலில் அங்கிருந்து வெளியே கொண்டு வந்தாள்.
அக்கா, அக்கா, நான் மல்லிகா வந்து இருக்கேன். வாங்க, நான் இங்கே இருந்து எப்படி தப்பிக்கணும்னு ஒரு திட்டம் வச்சிருக்கேன். நான் சொல்றபடி நீங்க செய்தால் போதும்.
ஆமா மல்லிகா, என்னையும் அவன் இங்க தள்ளி விட்டுட்டான். எங்களை காப்பாத்து.
நம்ம எல்லோரும் இங்கிருந்து தப்பிச்சு வந்துடலாம். எனக்கு எங்க அம்மா வீட்டுக்கு சில பொருட்கள் கொண்டு போய் கொடுக்கணும். நீங்க கொண்டு போய் கொடுத்து விடுவீங்களா?
சரி, நீ எல்லாற்றையும் ஒரு மூட்டையா கட்டு. நான் கொண்டு போய் கொடுத்துவிட்டு வருகிறேன்.
இந்த மூட்டைகள் ரொம்ப கனமா இருக்கும். நீங்க ஒரு பெரிய பலசாலி அப்படின்றதுனால உங்களால மட்டும்தான் அதை தூக்க முடியும். இங்கே மொத்தம் 3 மூட்டைகள் இருக்கு. இந்த 3 முட்டைகளையும் நீங்க கீழேயே வைக்காம எங்க வீட்டுக்கு போய் வைத்தீர்கள் என்றால் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்வேன்.
சரி, நான் கீழே வைக்காம உங்க அம்மா வீட்டுக்கு போய் உன்னது கொடுத்துவிட்டு வருகிறேன்.
இப்படி சாமர்த்தியமாக யோசித்த மல்லிகா தன் அக்கா சீதாவை அந்த மூட்டைக்குள் வைத்து அந்த பேயையே தன் அம்மா பொன்னி வீட்டிற்கு தூக்கி செல்லுமாறு செய்தாள்.
ஐயோ, இந்த மூட்டை என்ன இவ்வளவு கனமா இருக்கு? அப்புறம் இந்த மூட்டையில என்னதான் இருக்கு? திறந்து பார்ப்போமா? வேண்டாம் வேண்டாம், திறந்தால் கீழே வைத்து விடுவோம். கீழே வைத்தால் அவள் சொன்னதை செய்ய மாட்டாள். எப்படியோ ஒரு வழியா இந்த மூட்டைய இங்கே கொண்டுட்டு வந்து சேர்த்தாச்சு.
வாங்கப்பா. என் மகள்கள் 3 பேரும் எப்படி இருக்காங்க? என்னப்பா பெரிய மூட்டையா கொண்டு வந்திருக்கீங்க? எதுக்குப்பா இது?
அம்மா, இந்தாங்க இந்த மூட்டையை உங்க பொண்ணு மல்லிகா இங்க வந்து குடுக்க சொன்னாள். சரி, நான் போயிட்டு வருகிறேன்.
இப்படி இரண்டு மூட்டைகளில் தன் அக்கா இருவரையும் அனுப்பிவிட்டு மூன்றாவது முட்டையில தானே உட்கார்ந்து கொண்டு தன்னையும் அந்த பேய் தூக்கி சென்று வீட்டில் விடுமாறு செய்தாள்.
இப்படி மூன்று மூட்டைகளையும் பொன்னி வீட்டுக்கு வந்து வைத்துவிட்டு தான் ஏமாந்தது தெரியாமல் அந்த பேய் அரண்மனைக்கு சென்றது.
நீங்க எல்லாரும் நல்ல வேளையா அந்த பேய் கிட்ட இருந்து தப்பிச்சு வந்திருக்கீங்கம்மா.
அம்மா, இங்கே இருக்கிற இந்த நகைகள் பொருட்களே நமக்கு வாழ்நாள் முழுக்க போதும். இனிமேல் நீங்க கவலைப்படாதீங்கம்மா.
ஆமா. கடவுள் நமக்கு இவ்வளவு பரிசு கொடுத்திருக்காரு.
ஒரு வழியா எல்லா மூட்டைகளையும் கொண்டு போய் கொடுத்தாச்சு. இனிமேல் இந்த மல்லிகா நம்ம கூட அந்த அரண்மனையிலேயே இருப்பாள்.
இப்படி நினைத்து வேகமாக அரண்மனைக்கு செல்கிறது.
மல்லிகா, நான் போய் மூட்டைகள் எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். என்ன, இங்கே யாரையும் காணோம்.
பாதாள குழியில கூட யாரையும் காணோம். அந்த மல்லிகா என்ன நல்லா ஏமாத்திட்டாள்.
அப்போ நம்ம தூக்கிட்டு போன மூட்டைகள் எல்லாம் அவங்க மூணு பேர் தானா? நம்மளையே ஏமாத்தி அவங்க அக்காவையும் காப்பாற்றி அவளும் தப்பித்து விட்டாளே.
அவ ரொம்ப புத்திசாலி பொண்ணா இருக்கிறாள். நம்ம இனிமே அந்த பக்கமே போகக்கூடாது. சரி, நமக்கு என்ன கவலை? இனிமேல் வேற எங்கேயாவது போய் வேற ஏதாவது பெண் கிடைக்கிறதா என்று பார்ப்போம்.
இப்படி தன் மூன்று மகள்களும் பத்திரமாக திரும்பி வந்ததை நினைத்து பொன்னி ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கவனித்து புத்திசாலித்தனமாக நடந்தால் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தும் வெற்றி பெற முடியும்.